வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
அதாவது நீங்க கொடுத்த சில பைபிள் வசனங்கள், அப்புறம் அதோட விளக்கங்கள் இருக்கிற சில ஒலிப்பதிவுகளை வச்சு ஒருவர் ஏன் இயேசுவை ஏத்துக்கணும், அப்படி ஏத்துக்கிட்டா என்ன கிடைக்கும், இத பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு அலசலாம்.
சரி.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்கள் சில குறிப்பிட்ட பைபிள் பகுதிகளை மையமா வச்சு சில கருத்துக்களை சொல்லுது.
ஆமா.
நம்ம நோக்கம் அந்த கருத்துக்களை அப்படியே உங்களுக்கு தர்றதுதான். அதை நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் சில அடிப்படையான கேள்விகளை எழுப்புது இல்லையா?
ஆமா. என்ன மாதிரி கேள்விகள்?
பாவம்னா என்ன, அதோட விளைவு என்னவா இருக்கும், அப்புறம் இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இயேசுவை ஏத்துக்கிறது ஏன் முக்கியம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
சரி சரி.
இது எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த ஆதாரங்கள் எப்படி ஒரு வாதத்தை கட்டமைக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல் புள்ளிக்கு போவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
ஆமா.
இயேசு சொல்றதா ஒரு முக்கியமான வாக்கியம் இருக்கு. அது என்ன?
அந்த வசனம் இப்படி இருக்கு. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்.
இந்த ஆதாரங்கள் இதை எப்படி விளக்குதுன்னா,
பரலோகத்தில் இருக்கிற பிதா கிட்ட, அதாவது தேவன் கிட்ட போகணும்னா இயேசு மட்டும்தான் ஒரே வழிங்கிறாங்க.
சரி,
வேற வழியே இல்ல.
அப்படியா?
ஆமா. அவரை ஏத்துக்காம அவர் மூலமா இல்லாம யாரும் அங்க போக முடியாதுன்னு ரொம்ப ரொம்ப அழுத்தமா இது சொல்லுது. இது ஒரு பிரத்யேகமான வழி, அதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ சொர்க்கத்துக்கு போகணும்னா இந்த ஆதாரத்தின்படி இயேசுவை நம்புறது மட்டும்தான் வழின்னு வருது.
ஆமா, அப்படிதான் இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
சரி, அடுத்ததா மனுஷங்களோட நிலைமை, அத பத்தி என்ன சொல்லுது? ரோமர் 3:23ன்னு ஒரு வசனம் இருக்குல்ல?
ஆமா, இருக்கு. ரோமருக்கு எழுதின கடிதம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அது சொல்லுது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி.
எல்லோரும்?
ஆமா, எல்லோரும். இது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷங்களுமே அவங்க பாவம் செஞ்சவங்க தான் இந்த ஆதாரங்கள் சொல்லுது. யாருமே இதுக்கு விதிவிலக்கு இல்ல.
ஓகே, பாவம் செஞ்சவங்கன்னு சொல்றாங்களே, அதனால என்ன பிரச்சனை? தேவ மகிமை அற்றவர்கள்னா என்ன அர்த்தம்?
அது நல்ல கேள்வி. இந்த ஆதாரங்களின்படி பாவம் செய்யறதுனால மனுஷங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி, ஒரு பிரிவு வந்துடுது. தேவனோட அந்த மகிமை, அந்த பரிசுத்தம்னு சொல்றோமே, அது மனுஷங்களை விட்டு போயிடுது. அதனால தேவனுடைய பார்வையில யாருமே நீதிமான், அதாவது தப்பே செய்யாதவங்கன்னு சொல்லிக்க முடியாது.
சரி.
ஒருவேளை யாராவது நான் பாவம் செய்யல, நான் ரொம்ப நல்லவன்னு சொன்னா கூட அவங்க பொய் சொல்றாங்கன்னு இந்த ஆதாரங்கள் சுட்டி காட்டுது.
அப்போ பாவம் செய்றோம், அதனால தேவ மகிமையை இழந்திட்டோம். சரி, இதுக்கு தண்டனை ஏதாவது இருக்கா? அடுத்த வசனம் ரோமர் 6:23 இத பத்தி பேசுதா?
கரெக்ட், நீங்க சரியா கேட்டீங்க. ரோமர் 6:23 இன்னும் ஒரு படி மேல போய் பாவத்தோட விளைவு ரொம்ப தெளிவா நேரடியா சொல்லுது.
என்ன சொல்லுது?
பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணம்?
ஆமா, இது ரொம்ப நேரடியான வார்த்தை இல்லையா? பாவம் செஞ்சா அதுக்கு கிடைக்கிற கூலி இல்ல தண்டனை வந்து மரணம்னு சொல்லுது.
மரணம்னா நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரி உடம்பு செத்து போறது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா அதுக்கு?
இந்த ஆதாரங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா விளக்குது. இது வெறும் உடல் ரீதியான மரணம் மட்டும் இல்லையா?
ஓ,
இத நித்திய மரணம்னு சொல்றாங்க. அதாவது தேவன் கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்கப்பட்டு நரகம்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு போறது இது குறிக்குதுன்னு விளக்கம் தராங்க.
அப்படியா? பயமா இருக்கே.
ஆனா அதே வசனத்தோட அடுத்த பகுதி ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது.
அப்படியா? என்ன அது?
தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் அப்படின்னு அந்த வசனம் முடியுது.
ஓ, கிருபை வரம்னா இலவச பரிசா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அதாவது பாவம் செஞ்சா தண்டனை மரணம் தான். ஆனா தேவன் ஒரு இலவச பரிசா இயேசு மூலமா நித்திய ஜீவனை கொடுக்கறாருன்னு இந்த ஆதாரம் ஒரு தீர்வையும் காட்டுது.
ஓகே, அப்ப பாவம், அதோட விளைவு மரணம், ஆனா இயேசு மூலமா நித்திய ஜீவன்னு ஒரு வழி இருக்கு. சரி, ஆனா முதல்ல இந்த பாவம்னு சொல்றோமே, அது எப்படி ஆரம்பிச்சது, எப்படி உள்ள வந்தது, அதுக்கு இந்த ஆதாரங்கள் எதுவும் விளக்கம் தருதா? ஆதியாகமம் பத்தி சொன்னீங்கல்ல?
ஆமா ஆமா, இந்த ஆதாரங்கள் பாவத்தோட மூலத்தை ஆதியாகம புத்தகத்துல தான் விளக்குது. அதிகாரம் 2 மற்றும் 3. கதை வந்து இப்படி போகுது.
சொல்லுங்க.
தேவன் வந்து ஆதாம படைக்கிறார். படைச்சு ஏதன் தோட்டம்னு ஒரு அழகான இடத்துல வைக்கிறார். அங்க ஆதாமுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார்.
என்ன கட்டளை அது?
ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள் படி தேவன் ஆதாமிடம் சொல்றார், தோட்டத்துல இருக்கிற எல்லா மரத்தோட பழத்தையும் நீ சாப்பிடலாம், அதுல பிரச்சனையே இல்ல.
சரி.
ஆனா நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி அப்படி ஒரு மரம், அந்த ஒரு மரத்தோட பழத்தை மட்டும் நீ சாப்பிடவே கூடாது.
ஏன்?
அதையும் சொல்றார். அதை சாப்பிடுற நாள்ல நீ நிச்சயமா சாவாய் அப்படின்னு சொல்றார். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரங்களின்படி ஆரம்பத்துல மனுஷனுக்கு மரணம் கிடையாது.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த கட்டளையை மீறினா மரணம் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா மீறிட்டாங்க இல்லையா ஆதாமும் ஏவாளும்? அது எப்படி நடந்துச்சு?
ஆமா, அங்கதான் பிரச்சனையா ஆரம்பிக்குது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும் பார்த்தா சர்ப்பம் வருது.
சர்ப்பம்னா பாம்பு?
ஆமா, பாம்பு. ஆனா இந்த ஆதாரங்கள் அதை சாத்தான்னு விளக்குது. அது ரொம்ப தந்திரமா ஏவா கிட்ட வருது. வந்து தேவன் சொன்னதுக்கு அப்படியே உள்டாவா பேசுது.
என்ன சொல்லுது?
நீங்க சாகவே மாட்டீங்க, பயப்படாதீங்க, அந்த பழத்தை சாப்பிட்டா உங்க கண்கள் திறக்கும், நீங்க தேவர்களை போல நன்மை தீமை தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லுது.
ஏவா என்ன பண்ணாங்க? நம்பிட்டாங்களா?
அந்த பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்ததாவும் சாப்பிடணும்னு ஆசையை தூண்டுற மாதிரி இருந்ததாவும் அது அறிவை கொடுக்கும்னு ஏவா நினைச்சதா இந்த ஆதாரம் சொல்லுது.
அதனால அவங்க அதை பறிச்சு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாம தன்னோட கணவனான ஆதாமுக்கும் கொடுத்தாங்க.
ஆதாமும் சாப்பிட்டாரா?
ஆதாமும் அதை வாங்கி சாப்பிட்டான். இதுதான் தேவனோட கட்டளையை மீறின முதல் செயல். இதத்தான் இந்த ஆதாரங்கள் முதல் பாவம் அல்லது கீழ்ப்படியாமைன்னு சொல்லுது.
ஐயோ, சாப்பிட்டோன்னே என்னாச்சு? சர்ப்பம் சொன்ன மாதிரி கண்கள் திறக்கப்பட்டு தேவர்கள் மாதிரி ஆனாங்களா?
கண்கள் திறக்கப்பட்டுச்சுதான், ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்ல. அவங்க தங்களை நிர்வாணமா உணர்ந்தாங்க.
ஓ.
உடனே வெட்கப்பட்டு அத்தி இலைகளை வச்சு தங்களுக்கு உடைகளை செஞ்சுக்கிட்டாங்கன்னு ஆதாரம் சொல்லுது. இது அவங்களுடைய அந்த அப்பாவித்தனம், அந்த நிர்தோஷம் போயிடுச்சுங்கிறத காட்டுறதா விளக்கப்படுது.
சரி, தேவன் சொன்னதை மீறிட்டாங்க, அதுக்கு விளைவு இருந்திருக்குமே. தேவன் சும்மா விட்டுருப்பாரா?
இல்லவே இல்ல. தேவன் அவங்கள கேள்வி கேட்கிறார். அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கிறார். 3 பேருக்கும் தண்டனை.
3 பேருக்கா? யாருக்கெல்லாம்?
சர்ப்பம், ஏவாள், ஆதாம் 3 பேருக்குமே தனித்தனியா தண்டனைகள் விதிக்கப்பட்டதா ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல ரொம்ப விவரமா சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, என்னென்ன தண்டனைகள் அது? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதலாவதா சர்ப்பத்துக்கு, அதாவது சாத்தானுக்கு. ஆதியாகமம் 3:14-15 படி அது சபிக்கப்பட்டுச்சு. இனிமேல் வயிற்றால நகர்ந்து மண்ணை தின்னும்னு சொல்லப்படுது. இதோட ஸ்திரீக்கும், அதாவது ஏவாளுக்கும், சர்ப்பத்துக்கும், அப்புறம் ஸ்திரீயின் வித்துக்கும் சர்ப்பத்தின் வித்துக்கும் பகை உண்டாகும்னு சொல்லப்படுது.
ஸ்திரீயின் வித்தினா?
இந்த ஆதாரங்கள் அது இயேசுவை குறிப்பதாக விளக்குது. அந்த ஸ்திரீயின் வித்து இயேசு சர்ப்பத்தோட தலையை நசுக்குவார், சர்ப்பம் அவருடைய குதிங்கால நசுக்குன்னு ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி அங்கேயே சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒரு பெரிய நீண்ட கால போராட்டத்தை குறிப்பதா சொல்றாங்க.
சரி, இது சர்ப்பத்துக்கு. அடுத்து ஏவாளுக்கு என்ன தண்டனை?
ஏவாளுக்கு ஆதி 3:16 படி கர்ப்ப வேதனை ரொம்ப அதிகமாகும், ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளை பெறுவாங்க. அவங்க ஆசை கணவன் மேல இருக்கும், ஆனா கணவன் அவங்கள ஆண்டு கொள்வான்னு சொல்லப்படுது. உறவுகள்ல ஒரு விதமான சிரமம், ஒரு ஏற்றத்தாழ்வு வந்ததா இது காட்டுது.
கஷ்டம்தான். கடைசியா ஆதாமுக்கு, அவர்தானே முதல்ல கட்டளையை பெற்றவர், அவருக்கு என்ன தண்டனை?
ஆமா, ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை இன்னும் கொஞ்சம் விரிவானது. ஆதியாகமம் 3:17-19 இருக்கு. அவர் மனைவியோட பேச்ச கேட்டதாலையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை சாப்பிட்டதாலையும்.
ஆமா, அவர் காரணமா பூமி சபிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. இது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு மனுஷன் செஞ்ச தப்புக்கு பூமிக்கே சாபம்.
அப்படியா?
ஆமா, இனிமேல் அவர் வாழ்நாள் பூரா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சுதான் பூமியிலிருந்து ஆகாரம் எடுக்க முடியும். பூமி தானா கொடுக்காது, முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்கும். முகத்துல வேர்வை சிந்து உழைக்கணும். கடைசியா ரொம்ப முக்கியமா அவர் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதால மண்ணுக்கே திரும்ப போவாரு, அதாவது மரணம் அடைவார்னு சொல்லப்படுது. அந்த மரணம் இங்க உறுதி செய்யப்படுது.
அப்போ ஆதாம் செஞ்ச ஒரே ஒரு தப்புக்கு பூமி மேலேயே இவ்ளோ பெரிய பாதிப்பு வந்துருச்சுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுதா?
ஆமா.
உழைப்பு, கஷ்டம், வலி, பிரசவ வேதனை, கடைசியா மரணம், இது எல்லாமே இந்த ஒரு கீழ்ப்படியாமையால வந்ததுன்னு சொல்றாங்களா?
நிச்சயமா.
இந்த ஆதாரங்களின்படி ஆதாமின் அந்த ஒரு செயல் தனிப்பட்ட விளைவுகளை மட்டும் கொண்டு வரல. அது பூமி முழுவதையும் மனித குலம் முழுவதையும் பாதிச்சது. உழைப்பு கடினமாச்சு, பிரசவம் வேதனையாச்சு, மனித உறவுகள்ல சிக்கல் வந்தது, கடைசியா மரணம் மனித வாழ்வின் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியா மாறிடுச்சு. இதுதான் பாவம் கொண்டு வந்த பெரிய மாற்றம்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது.
இதுக்கப்புறம் ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்துல தான் தொடர்ந்து இருந்தாங்களா, இல்ல அங்கிருந்தோ?
இல்ல, அங்கதான் அடுத்த முக்கியமான நிகழ்வு நடக்குது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22லிருந்து 24 வரைக்கும் படிச்சா தெரியும். தேவன் சொல்றார், இதோ மனுஷன் நன்மை தீமை அறிந்தவனாகி நம்மில் ஒருவரைப் போல் ஆகிவிட்டான். இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் வாழாதபடிக்கு அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே துரத்தி விட்டார்.
எதுக்காக துரத்தினார்? ஜீவ விருட்சத்தின் கனிய சாப்பிட்டா நல்லதுதானே, என்றைக்கும் வாழலாமே?
நல்ல கேள்வி. ஆனா அவன் பாவம் செஞ்ச நிலையிலேயே அந்த பாவத்தோட என்றென்றைக்கும் வாழ்ந்திடக்கூடாதுங்கிறதுக்காக தேவன் அப்படி செஞ்சதா இந்த ஆதாரம் சொல்லுது. பாவத்தோட விளைவு மரணம்னு ஏற்கனவே சொல்லிட்டார் இல்லையா?
ஆமா.
அதனால அந்த ஜீவ விருட்சத்துக்கு போற வழியையும் அடைச்சிட்டார். கேரூபீன்கள்னு சொல்ற தேவதூதர்களையும் சுழன்று ஒளி வீசுகிற ஒரு பட்டயத்தையும் காவல் வச்சார். இனி யாரும் அந்த மரத்துக்கிட்ட போக முடியாது.
அப்போ இதுதான் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே வந்த அந்த நிரந்தர பிரிவினைன்னு சொல்லலாமா?
ஆமா, இந்த ஆதாரங்களின்படி இதுதான் அந்த பெரிய பிரிவு. பாவம் செஞ்சதுனால மனிதன் தேவனோட நேரடி பிரசன்னத்தை விட்டும் அந்த பரிசுத்தமான உறவை விட்டும் பிரிக்கப்பட்டான். அந்த தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டது வெறும் இடமாற்றம் இல்ல, அது தேவனோட உறவுல ஏற்பட்ட ஒரு பெரிய உடைவுன்னு சொல்லப்படுது. தேவன் இல்லாம தான் சொந்த பலத்துல வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டான்.
அடேயப்பா, இது ரொம்ப ரொம்ப தீவிரமான விளைவுகளாயித்தே. பாவம், பிரிவு, கஷ்டம், வேதனை, மரணம், இதுல இருந்து மீள்றதுக்கு வழியே இல்லையா? மனுஷனுக்கு அவ்வளவுதானா? இந்த ஆதாரங்கள் ஏதாவது தீர்வு சொல்லுதா? நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்களே இயேசுதான் வழின்னு.
கரெக்ட். அங்கதான் விஷயத்தோட மைய புள்ளிக்கே மறுபடியும் வர்றோம். இந்த பிரிவினைய சரி பண்ணி பாவத்தோட இந்த மோசமான விளைவுகள்ல இருந்து மனிதர்களை மீட்கிறதுக்காக தான் தேவன் ஒரு வழியை ஏற்பாடு செஞ்சாருன்னு இந்த ஆதாரங்கள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அந்த வழிதான் இயேசு கிறிஸ்து மூலமா வர்ற மீட்பு. தேவன் மனுஷங்களை வெறுக்கல, அவங்க மேல அன்பு வச்சிருக்கிறதுனால அவங்களோட அந்த பழைய உறவை மறுபடியும் சரி செய்ய விரும்புறாருங்கிறது தான் இந்த ஆதாரங்களோட முக்கியமான நம்பிக்கை.
அது எப்படி நடக்குது? இயேசு எப்படி இந்த பிரிவை சரி பண்றார்? அந்த பாவத்துக்கான தண்டனை என்னாச்சு?
அதுக்கு யோவான் 3:16 வசனம் திரும்பவும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அது சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இது என்ன சொல்லுதுன்னா, தேவன் தன்னோட ஒரே மகனான இயேசுவ இந்த உலகத்துக்கு அனுப்பினார். எதுக்கு?
யார் இயேசுவை நம்புறாங்களோ, அதாவது விசுவாசிக்கிறாங்களோ, அவங்க அந்த நித்திய மரணம்ங்கிற அழிவுக்கு போகாம நித்திய ஜீவன், அதாவது தேவனோட என்றென்றைக்கும் வாழ்ற அந்த நல்ல வாழ்க்கையை பெறுவாங்கன்னு சொல்லுது.
சரி, நம்புறது சரி. ஆனா ஆதாம் செஞ்ச பாவத்துக்கும் அப்புறம் நாம செய்யற பாவத்துக்கும் என்னாச்சு? தண்டனை மரணம்னு சொன்னீங்களே, அது நிறைவேறணுமே.
ரொம்ப சரியான கேள்வி. அதுக்கு இன்னொரு முக்கியமான வசனத்தை இந்த ஆதாரங்கள் சுட்டி காட்டுது. எபிரேயர் 9:22. அது சொல்லுது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது.
இரத்தம் சிந்தணுமா?
ஆமா, இந்த ஆதாரங்களின்படி பாவத்துக்கு ஒரு பரிகாரம் தேவை. அந்த பரிகாரத்துக்கு ரத்தம் சிந்தப்படணுங்கிறது ஒரு முக்கியமான விதியா சொல்லப்படுது. பழைய ஏற்பாட்டு காலத்துல மிருகப் பலிகள்லாம் இதோட அடையாளமா இருந்துச்சு.
அப்போ யாருடைய ரத்தம்? இப்பவும் மிருக பலி கொடுக்கணுமா?
இல்ல, அங்கதான் இயேசுவோட பங்கு ரொம்ப முக்கியமா வருது. மத்தேயு 26:28 இயேசுவே தன்னோட மரணத்துக்கு முன்னாடி கடைசி இராபோஜன நேரத்துல சொல்றதா இந்த ஆதாரங்கள் மேற்கோள் காட்டுது. அவர் சொல்றார், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகலுக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமா இருக்கிறது.
ஓ, இயேசுவோட ரத்தமா?
ஆமா, அதாவது ஆதாம் செஞ்ச அந்த முதல் கீழ்ப்படியாமையால வந்த மரண தண்டனையையும் அதுக்கப்புறம் வந்த எல்லா மனிதர்களோட பாவங்களையும் இயேசு தன்மேலேயே ஏத்துக்கிட்டார். நமக்கு பதிலா அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சார்னு இந்த ஆதாரங்கள் ரொம்ப தெளிவா விளக்குது.
அப்போ தேவன் ஆதாமிடம் சாகவே சாவாய்ன்னு சொன்ன அந்த வார்த்தை, அது ஆதாம் அப்போ சாகலைன்னாலும் இயேசுவோட மரணத்தின் மூலமா அந்த தண்டனை நிறைவேறிடுச்சுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்ல வருதா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். இயேசு அந்த தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இதன் மூலமா தேவனுடைய நீதி சரியா நிறைவேற்றப்பட்டது. அதே சமயம் மனுஷங்க மேல தேவன் வச்சிருக்கிற அளவு கடந்த அன்பும் வெளிப்படுத்தப்பட்டது. இயேசுவோட இந்த பலி மூலமா தான் பாவ மன்னிப்பு கிடைக்குது. தேவனோட மறுபடியும் அந்த பிரிஞ்ச உறவை சரி செய்ய முடியும்னு இந்த ஆதாரங்கள் உறுதியா சொல்லுது.
சரி, புரியுது. ஆனா ஆதாம் பாவம் செஞ்சது ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அதுக்கும் இன்னைக்கு இருக்கிற எனக்கும் மத்தவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நாங்க செய்யாத அந்த மொத பாவத்துக்கு ஏன் நாங்க பொறுப்பாகணும்? இது பத்தி இந்த ஆதாரங்கள் ஏதாவது சொல்லுதா?
ஆமா, இது ஒரு முக்கியமான நிறைய பேர் கேட்கிற கேள்விதான். இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஆதாம் செஞ்ச அந்த முதல் பாவம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது அவரோட வம்சத்துல வர்ற எல்லாருக்கும் ஒரு பரம்பரை நோய் மாதிரி, இல்ல ஒரு சுபாவம் மாதிரி தொடர்ந்து வருதுன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அதனால நாம தனிப்பட்ட முறையில அந்த முதல் பாவத்தை செய்யலனாலும் ஆதாமோட வம்ச வழியில வந்ததுனால பிறப்பிலேயே அந்த பாவ சுபாவத்தோட தேவனை விட்டு பிரிஞ்ச நிலையில தான் எல்லோரும் இருக்கிறோன்னு கருதப்படுது. இதுதான் ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து சொல்றதோட ஒரு ஆழமான அர்த்தமும் விளக்கப்படுது.
ஓ, இதுக்கு பேரு ஜென்ம பாவம்னு சில பேர் சொல்லுவாங்களே, அதுவா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கருத்து தான் இந்த ஆதாரங்கள்ல முன்வைக்கப்படுது. அதாவது இன்ஹெரிட்டட் சின், பிறப்பிலே இருக்கிற இந்த பாவ நிலைமையும் அதுக்கப்புறம் நம்ம வளரும்போது செய்கிற தனிப்பட்ட பாவங்களும் சேர்ந்து தான் நம்ம தேவன் கிட்ட இருந்து பிரிக்குது.
சரி, அப்போ இதிலிருந்து விடுபட என்ன செய்யணும்? கடைசியா அந்த ஆதாரங்கள் என்ன தீர்வு சொல்லுது?
இறுதி தீர்வு மறுபடியும் இயேசுவை விசுவாசிக்கிறது தான்.
எப்படி?
இயேசு எனக்காக, என்னோட பாவங்களுக்காக தான் சிலுவையில மரிச்சார், இரத்தம் சிந்தி அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டாருன்னு முழு மனசோட நம்பணும். அவரை தன்னோட சொந்த மீட்பரா, இரட்சகரா ஏத்துக்கணும்.
ஏத்துக்கிட்டா மட்டும் போதுமா?
இந்த ஆதாரங்கள் ஞானஸ்நானம்ங்கிற ஒரு சடங்கையும் முக்கியமா சொல்லுது.
ஞான ஸ்நானமா? தண்ணில முழுகுறது?
ஆமா, விசுவாசத்தோட வெளிப்பாடா, இயேசுவுக்கு கீழ்ப்படிறதோட அடையாளமா ஞானஸ்நானம் எடுக்கிறது பாவங்கள் கழுவப்பட்டு மன்னிப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வழியா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்யும்போது தான் அந்த நித்திய ஜீவன், அதாவது சொர்க்கத்துக்கு போற வழி திறக்குதுன்னு அந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அப்ப ஞான ஸ்நானம் ரொம்ப அவசியமா? அது இல்லாம முடியாதா?
இந்த ஆதாரங்களின்படி இயேசுவோட ரத்தத்தால தான் பாவ மன்னிப்பு கிடைக்குதுங்கிறத நம்பி அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு அடையாளமா ஞானஸ்நானம் பெறும்போது அந்த மீட்பு ஒருத்தருக்கு கிடைக்குது, அது முழுமையடையுதுன்னு இந்த விளக்கங்கள் சொல்லுது. சுருக்கமா சொன்னா, இந்த ஆதாரங்களோட ஃபார்முலா மாதிரி யோசிச்சா பிளஸ் நித்திய ஜீவன், இதுதான் இந்த ஆதாரங்கள் காட்டுகிற பாதை.
ஆக நாம பார்த்த இந்த ஆதாரங்கள் சொல்ற விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, முதல் மனிதன் ஆதாம் பாவம் செஞ்சான்.
ஆமா.
அதனால தேவனை விட்டு பிரிஞ்சிட்டான். மரணம் அவனுக்கு தண்டனையா வந்தது. இந்த பாவம் எல்லா மனுஷங்களுக்கும் தொடருது.
சரி.
ஆனா தேவன் அன்பு கூர்ந்து தன்னோட மகன் இயேசுவ அனுப்பினார். இயேசு நமக்காக மரிச்சு உயிர்த்தெழுந்ததை நம்பி அவரை ஏத்துக்கிட்டு ஞானஸ்நானம் பெறும்போது பாவ மன்னிப்பு கிடைக்குது.
ஆமா.
மறுபடியும் தேவனோட சேர முடியுது, நித்திய ஜீவனும் கிடைக்குது. இதுதானே இந்த ஆதாரங்களோட முழுமையான கருத்து?
சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆதாரங்கள் முன்வைக்கிற முழுமையான படம். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்ததா சொல்லப்படுற ஆதாமோட அந்த கீழ்ப்படியாமையில ஆரம்பிச்சு, அதோட விளைவுகள் இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் எப்படி பாதிக்குதுன்னும், அதுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஒரே தீர்வு என்னன்னும் ஒரு முழுமையான விளக்கத்தை இது கொடுக்க முயற்சிக்குது.
ஆமா.
இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்னு, அந்த பழைய நிகழ்வோட விளைவு இன்னைக்கும் தொடருதுங்கிற கருத்து, அதாவது இன்ஹெரிட்டட் கான்சிக்வன்ஸ். இன்னொன்னு, அதுலேருந்து விடுபட விசுவாசங்கிற ஒரு செயல், ஒரு நம்பிக்கை தேவைங்கிற கருத்து, ரிடம்டிவ் பிலீஃப்.
ஆமா, ரொம்ப ஆழமான விஷயங்கள் தான் இது. இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி ஒருத்தரோட செயல் பல தலைமுறைகளை பாதிக்குதுங்கிற இந்த தலைமுறை பொறுப்பு பற்றிய கருத்தும், அதே மாதிரி விசுவாசத்தின் மூலமா ஒரு பெரிய மீட்பு, ஒரு விடுதலை கிடைக்குங்கிற இந்த மீட்பளிக்கும் நம்பிக்கையும் நிச்சயமா நம்மள யோசிக்க வைக்குது.
ஆமா, இது வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, நம்ம நோக்கம் என்ன, மரணத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய கேள்விகளோட ரொம்ப தொடர்புடையதா இருக்கு.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் முன்வைத்த கருத்துக்கள், இந்த விளக்கங்கள் எல்லாம் வாழ்க்கைய பத்தின உங்களுடைய சொந்த தேடல்ல, உங்க சிந்தனையில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.